அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ஜனவரி மாதம் 20ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் எழுதலாம். இடமிருந்து வலம். 2. நீர்வீழ்ச்சி. நீர்வீழ்ச்சி அப்படின்னா அருவி. 2. மேலிருந்து கீழ். கத்திரிக்காயை அவன் அரிவாள் மனையில் டேஷ் கொடுத்தான். அரிவாள் மனையில் ஆள் ஆரம்பிக்குது, அறிந்து கொடுத்தான். 5. இடமிருந்து வலம். இந்த பெயரை இப்படி ஜாலியாக அழைக்கும் பழக்கம் உண்டு. காய 1, காய 2 டேஷ். காய 1, காய 2, காயத்ரி. காய 3, காயத்ரி. 1. மேலிருந்து கீழ். மாலை பேச்சு வழக்கில். மாலை பேச்சு வழக்கில் அப்படின்னா சாயங்காலம். சாயங்காலம். 9. மேலிருந்து கீழ். இனிப்புகளில் ஒன்று மைசூர் டேஷ். இனிப்புகளில் ஒன்று மைசூர் பாகு. மைசூர் பாக், மைசூர் பாகு, மைசூர் பாகு. 9. இடமிருந்து வலம். ஆன்சர் வந்துருச்சு, என்னன்னு பார்த்துடலாம். கம்பராமாயணத்தில் முதலில் இடம்பெறுவது டேஷ் காண்டம், பாலகாண்டம். 9 மேலிருந்து கீழ் நம்ம மைசூர் பாக்கு எழுதிட்டோம். 11 இடமிருந்து வலம் ஆன்சர் வந்திருக்கு. நறுமண வாசனையை இப்படி விவரிப்பர். மகாமகம் இடம்பெறும் ஊரின் முதல் இரு எழுத்துக்கள் கும். 3. மேலிருந்து கீழ். மெல்லிசை மன்னர்கள் என்று குறிப்பிடப்பட்ட இருவரில் ஒருவர் ராமமூர்த்தி, மற்றவர் விஸ்வநாதன் ராமமூர்த்தி. விஸ்வநாதன் ராமமூர்த்தி. 4. இடமிருந்து வலம். மாடுகளின் முக்கிய உணவு. மாட்டுக்கு முக்கிய உணவு புல். 4. மேலிருந்து கீழ். நாகப்பாம்புக்கு இசைவானதாக கருதப்படும் ராகம் புன்னகவராளி. புன்னக வராளி. 8. இடமிருந்து வலம். இந்தியாவின் முட்டை நகரம் என்று அறியப்படும் தமிழக ஊர். இந்தியாவின் முட்டை நகரம் நாமக்கல். 13. இடமிருந்து வலம். விலையில் இதை அளிக்கும் போது விற்பனை அதிகமாவது இயல்பு. என்ன கொடுப்பாங்க? தள்ளுபடி கொடுத்தாதான் விற்பனை அமோகமாக நடக்கும், தள்ளுபடி. 13 இடமிருந்து வலம். எடை போட உதவும். எடை போட உதவும் அப்படின்னா தராசு. 15 இடமிருந்து வலம். அவர் எதையும் ஆதாரத்தோடு டேஷ் விவரங்களோடு பேசுவார். அவர் எதையும் ஆதாரத்தோடு புள்ளி விவரங்களோடு பேசுவார். 18 மேலிருந்து கீழ். மகாபலிபுரம் என்பதன் சுருக்கம் மல்லை. 20 இடமிருந்து வலம். சின்னாளம்பட்டி மற்றும் மதுரையின் புகழ் கூறும் வண்ணமயமான புள்ளிகள் கொண்ட புடவை ரகம் சுங்கடி சேலை. சுங்குடி சேலை. 17 மேலிருந்து கீழ். பால்கனிகளை மேல் டேஷ்கள் என்பதுண்டு. மேல் மாடங்கள் என்பதுண்டு. 10 இடமிருந்து வலம். 100க்கு இவ்வளவு என்பது டேஷ் விகிதம் என்பர். 100க்கு நேற்று தானே இதை கேட்டாங்க, இன்னைக்கு 100 போட்டுட்டாங்க, அவ்வளோதான். இது ஒரு கொஸ்டின் இன்னைக்கு. சதவிகிதம். 10 மேலிருந்து கீழ். Mahatma Gandhi, Charlie Chaplin, Bill Gates போன்றவர்கள் பிறந்தது இந்த தமிழ் நட்சத்திர தினத்தில். இவங்க என்ன இந்த நட்சத்திரத்தெல்லாம் பார்க்குறாங்களான்னு இதெல்லாம் யார் நோட் பண்ணாங்கன்னு தெரியலையே. சதயமா சா ஆரம்பிக்குது, சதயம். 12 இடமிருந்து வலம். செவ்வாய்க்கு அடுத்து ரொம்ப கஷ்டம் புதன். 14 மேலிருந்து கீழ். கரும்பு. கரும்பு அப்படின்னா கண்ணல். 16 இடமிருந்து வலம். ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போராடியவர் கர்நாடகத்தை சேர்ந்த கிட்டூர் ராணி டேஷ். கிட்டூர் ராணி சென்னம்மா. 19 இடமிருந்து வலம். கண்ணனின் கையிலுள்ள இசைக்கருவி கூந்தல் என்பதையும் குறிக்கும். கண்ணன் கையிலுள்ள இசைக்கருவி புல்லாங்குழல். இங்கே குழல் இது மட்டும்தான் வருது. ஓகே. 6 இடமிருந்து வலம். நோபல் பரிசுகள் அமைதிக்கானதை தவிர இந்த நாட்டில் வழங்கப்படுகின்றன. ஸ்வீடன். இன்றைக்கான kurukezhuthu புதிர் எல்லாமே எழுதி முடிச்சோம். ஒரு தடவை செக் பண்ணிடலாம். இடமிருந்து வலம் 6 இப்போ தான் எழுதணும். 7 7 எங்கே வருது? இங்கே இருக்குது. 7 இடமிருந்து வலம். காற்று என்பதன் பேச்சு வழக்கு. காற்று என்பதன் பேச்சு வழக்கு காத்து. 8 இந்தியாவின் முட்டை நகரம் எழுதிட்டோம். இது எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் 10 எழுதிட்டோம். இன்றைக்கான kurukezhuthu புதிர் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye.